ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணேன். அது ரொம்ப ஈஸி. இது நிறைய பேர் செஞ்சுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு திடீர்னு என்னோடய ஹாஸ்டலில் இருக்கும்பொழுது இதை சாப்பிட்டதுனால இதோட ஞாபகம் வந்துச்சு. சரி, இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருளைக்கிழங்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சு அதை உரித்து அதை நல்லா மசிச்சியும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது கூட கார்ன்ஃப்ளவர், ரைஸ் ஃப்ளார், அப்புறம் மைதா ஃப்ளார், இது எல்லாத்தையுமே ஈக்குவல் ரேஷியோவாக போட்டுக்கிட்டேன். அது கூட தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாவு எப்படி இருக்கணும் அப்படின்னா அதிகமாகவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்ல ஒரு கரெக்டான பதத்தில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்பயுமே நம்மளை சுற்றி குறை சொல்கிற மனுஷங்களுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சூடாக இட்லி இருக்குது அப்படின்னா அப்படியே கை வச்சு எடுக்கிறவங்கள பெருமையாக பேசுவாங்க. தண்ணியை கையை வச்சு எடுக்கும்போது அவங்கள ஏதாவது குறை சொல்லுவாங்க, இந்த சூடு கூட உன்னால் பொறுக்க முடியாது அப்படின்னு. அப்பளம் பொரிக்கும் பொழுது கூட அந்த அப்பளம் பொன்னிறமாக இருக்கணும் அப்படின்னும் எதிர்பார்ப்பாங்க. தோசை போட்டாலும் பொன்னிறமாக இருக்கணும், ரவுண்ட் ஷேப்பாக இருக்கணும். சப்பாத்தி போட்டாலும் ரவுண்ட் ஷேப்பாக இருக்கணும். அதோட வடை போட்டாலும் பக்குவமாக ரவுண்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்க தன்னோட அருமை பெருமைகளை சொல்லணுன்றதுக்காகவே இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சிலருக்கு அது கூட செய்ய தெரியாது, ஆனால் அவங்க கூட அதை ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்கள இந்த மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்படியும் உலகத்தில் இருக்காங்கங்க. ஒருத்தவங்க நமக்கு சமைச்சு கொடுக்குறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு அதை அன்போடு சமைச்சு கொடுக்குறாங்க, ருசியோடு சமைச்சு கொடுக்குறாங்கன்றதை மட்டும் பாருங்கள். அது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு குறை சொல்லாதீங்க. உங்களை யாராவது இந்த மாதிரி குறை சொல்லியிருக்காங்களா அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா அது திடீர்னு ஒரு சவுண்ட் கேட்குதுன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊரில் செம்ம மழைங்க, சும்மா வெளுத்து கட்டுதுங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, bye bye. Subscribe my channel.